கர்ப்பகாலன்றது தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே நிகழும் இனிமையான அனுபவங்கள் நிறைஞ்சது. கர்ப்ப காலத்துல சந்தோஷமா இருக்கணும், நல்ல எண்ணங்களை மட்டுமே யோசிக்கணும், நல்ல விஷயங்களை மட்டுமே பேசணும், ஆரோக்கியமா சாப்பிடணும், சோர்வா உட்காராம வேலை செய்யணும், இப்படி பல விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரப்படுது. நிச்சயமா இந்த விஷயங்கள் செய்ய வேண்டியது அவசியம்தான். ஆனா கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, நம்மளோட உணர்வுகள். அதை எப்படி கையாளணும்னு பெரும்பாலும் நம்மளுக்கு சொல்லித்தரப்படுறது இல்லை. உங்களுக்குள்ள இந்த கேள்வி நீங்க கேட்டிருக்கீங்களா? கர்ப்ப காலத்துல எப்பவுமே சந்தோஷமான மனநிலையில தான் இருக்கணுமா, இல்லை இருக்க முடியுமா? யதார்த்தம் என்னன்னா, கர்ப்ப காலம்ன்றது எல்லா விதமான உணர்வுகளும் கலந்த காலகட்டம். ஒவ்வொரு ட்ரைமஸ்டருக்கும் ஏற்ற மாதிரி அதோட மாற்றங்கள் கர்ப்பிணியோட உடல்லையும் மனதிலையும் தெரிய ஆரம்பிக்கும். உடல் மாற்றங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் மன ரீதியான மாற்றங்களை கர்ப்பிணிகள் மட்டுமே உணர முடியும். ஹார்மோன் மாற்றங்களால சில நேரங்களில் ஆரோக்கியமற்ற எண்ணங்கள் வருவது ரொம்ப இயல்பானது. பதட்டமா இருக்கலாம், மூட் ஸ்விங்னு சொல்லப்படுற மனநிலையில அடிக்கடி மாற்றம் ஏற்படும். இது எல்லாமே கர்ப்ப காலத்தோட ஒரு பகுதி. இந்த நேரத்துல உறுதுணையா இருக்க வேண்டியது அவங்களோட குடும்பம் தான். இந்த மாதிரியான உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாம அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தேவை ஆதரவு தான். நீங்க தொடர்ந்து பதட்டமான மனநிலையில இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க நினைச்சா அதை மாற்ற முடியும். புத்தகம் படிக்க ஆரம்பிங்க, பிடிச்ச உணவை செஞ்சு சாப்பிடுங்க, மனம் விட்டு பேசுங்க, சின்ன சின்ன grounding techniques வந்து பண்ண ஆரம்பிங்க. ஸோ கலரிங் பண்ணலாம், கோலம் போடலாம், எளிய மூச்சு பயிற்சியை வந்து செய்யலாம், walking போகலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் இருக்குது. இந்த விஷயங்களை நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட எண்ணங்கள்லையும் உணர்வுகள்லையும் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியம் போலவே மன ஆரோக்கியத்தையும் தொடர்ந்து செக் பண்ணணும். கோபமோ வருத்தமோ தொடர்ந்து பல நாட்கள் இருக்கா? அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்த முடியலையா? ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்சதுன்னா அதை உதாசீனப்படுத்தாதீங்க. அந்த உணர்வுகளோட காரணத்தை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. தேவைப்பட்டா உங்க மருத்துவரோட உதவியோ இல்லை மன ஆலோசகரோட உதவியோ நீங்க நாடலாம். இதை கையாளுறது மூலமா உங்களுக்குள்ள வளர்ற குழந்தையோட மூல வளர்ச்சியையும் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க முடியும். அதனால ஒரு ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்குறது அம்மாவோட பொறுப்பு மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தோட பொறுப்பு, ஒரு சமூகத்தோட பொறுப்பு. கர்ப்ப காலத்துல உங்களோட மனநிலையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி கர்ப்ப காலத்துல மற்றும் பிரசவத்துக்கு பின்னும் ஆரோக்கியமா இருக்க உதவும் வீடியோஸ் பார்க்க Happy Manam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.